ஞானிகள் அப்படின்னா யாரு? மகான்கள், சன்னியாசிகள், யோகிகள் இவாள்லாம் யாரு? இவாளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவர்களை நம்ம எப்படி பார்க்கறது? நம்ம பார்க்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் தானே, நம்மள மாதிரியே உணவு பழக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் தானே, நம்மள மாதிரியே ஒரு நாள் இந்த சரீரத்தை விட்டுட்டு கிளம்பக்கூடியவா தானே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அவர்கள் பார்க்கறதுக்கு நம்மள மாதிரி இருக்கலாம், ஆனா நம்மள மாதிரி அவ கிடையவே கிடையாது. நம்மளை விட ரொம்ப உயர்வான ஸ்திதியில இருக்கக்கூடியவா. அதாவது இப்போ பால்ல வந்து பால் தான் மூலப்பொருள். இப்ப நெய் அப்படின்னு ஒரு வஸ்து இருக்குன்னா அதுக்கு மூலப்பொருள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா பால் தான். பால்ல நமக்கு தயிர் தெரியறது இல்லை, தயிர்ல நெய் வெண்ணெய் தெரியறது இல்லை, வெண்ணெயில நெய் தெரியறது இல்லை. ஆனா அதது அதனுடைய தன்மையை இழக்கும் பொழுது அதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது மாதிரி அழியக்கூடிய ஒரு வஸ்துல அழியாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி. இப்போ பால் தயிர் வெண்ணெய்க்கெல்லாம் ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு இல்லையா? ஆனா ஒரு நல்ல எந்த விதமான சேர்க்கையும் இல்லாம ஒரு சுத்தமான நெய்யை நீங்க காய்ச்சி வச்சுட்டேன்னா அதை காய்ச்சி காய்ச்சி நீங்க உபயோகப்படுத்திட்டே இருக்கலாம் இல்லையா? அப்படி இந்த அழியக்கூடிய உடல்ல அழியாத ஒரு வஸ்து இருந்துட்டே இருக்கு. அததான் நம்ம ஆத்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப ஆத்மா அப்படின்னா அதுக்கு வந்து என்ன அப்படிங்கிறது தெரியாது. நம்ம பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கா, ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த உடல் வந்து உயிரை விட்டதுக்கு அப்புறம் இது ஒரு பாடி இருக்கு இல்லையா, அதுதான் ஆத்மா. இப்ப பிரேதாத்மா அப்படின்னா சொல்றோம் இல்லையா? ஆக்சுவலி அது வந்து சவம், புரியுதா? இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், அது சிவம். அந்த உயிர்ல இருந்து அந்த உடல்ல இருந்து அந்த உயிர் போயிடுத்துன்னா அது சவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பெயரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு பட்டினத்தார் சொல்றார் இல்லையா? இந்த உடல்ல உயிர் இருக்கக்கூடிய நேரம் பரியந்தம் தான் இந்த உடலுக்கு நமக்கு ஒரு கௌரவம் இல்லையா? இந்த உடல் இருக்கிற பரியந்தம் நமக்குன்னு ஒரு பேரு, நமக்குன்னு ஒரு பதவி, நமக்குன்னு பணம் எல்லாமே இருக்கும், நமக்கு இங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே. இந்த உடலை விட்டு இந்த உயிர் போயிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உடலை நம்ம என்ன சொல்லுவோம், பிணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுவும் ஆத்மாவும் ஒன்னா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா அது எப்பவுமே நித்திய சித்தமா இருக்கக்கூடியது. இப்போ சாஸ்திரங்கள்ல என்ன சொல்றது, எது ஆகந்துகம் தத்து அனித்யம், எத் ஸ்வாபாவிகம் தத்து நித்தியம் அப்படின்னு சொல்றது. எந்த ஒரு விஷயம் வரப்போறதோ அப்போ அது இன்னைக்கு, அதாவது இப்போ அது இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? ஒரு விஷயம் வரப்போறது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம், இப்ப அது இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஒரு டைம்ல அது இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இப்ப அது இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ எது வந்து ஸ்வபாவமா நித்தியமா இருக்கோ அததான் நம்ம ஆத்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பகவானே இது பாகவதத்துல என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்கா பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்தியதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது.
இந்த ஆத்மா அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பகவான்னு சொல்றோம். வேதாந்திகள் பரமாத்மா அப்படின்னு சொல்றா, ஒரு சில பேர் வந்து ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மாதிரி பெயர் தான் மாத்தப்பட்டிருக்கே தவிர அந்த தத்துவங்கிறது ஒண்ணுதான். அகம் ஆத்மா குடாகேசா சர்வபூதாசய ஸ்திதா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கீதையில சொல்றார். என்ன இந்த கிருஷ்ணன் அப்படிங்கக்கூடியவன் எதுவோ வந்து கருமை நிறத்துல இருந்துண்டு ஒரு மயில் பீலைய வச்சுண்டு புல்லாங்குழல் ஊதிண்டு பசுமாட்டுகளோட இருந்துண்டு இப்படி நான் வந்து கோகுலத்துல வசிக்கக்கூடிய என்ன இதுதான் கிருஷ்ணன்னு நீ நினைச்சுக்காதப்பா. அனைத்து ஜீவராசிகள்கிட்டையும் அததுக்குள்ள இருக்கக்கூடிய சைத்தன்யமான ஆத்மஸ்வரூபமே கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கீதையில நமக்கு உபதேசம் பண்றார். அப்ப கிருஷ்ணன் அப்படிங்கக்கூடியவர் யாரு அப்படின்னா நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு அப்படிங்கக்கூடிய பதத்துக்கே என்ன அர்த்தம்னா நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். அந்த வியாபிச்சு இருக்கக்கூடியவர் விஷ்ணு அப்படின்னாக்கா வியாபிச்சு இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அது சின்ன ஜீவராசிகள்ட்ட இருந்து ஈ எறும்புல இருந்து ஆரம்பிச்சு மரம் செடி கொடிகள்ல இருந்து எல்லா மனிதர்கள்ட்ட இருந்து எந்த விதமான பேதமும் இல்லாம அது நிறைஞ்சு இருந்துட்டு இருக்கு. அததான் நம்ம வந்து பகவான்னு சொல்றோம், அததான் ஆத்மா அப்படின்னு சொல்றோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நமக்கு பசி, தாகம், தூக்கம், மோகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இல்லாத ஒரு வஸ்து இருக்கு. ஒரு வஸ்து என்ன பண்றது, இந்த உடலா இருந்துட்டு அதை எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. இன்னொன்னு அதை கவனிச்சுட்டே இருக்கு. சில விஷயங்கள்லாம் நீங்க பாருங்க, நம்ம ஒரு காரியம் பண்ணிடுவோம், ஆனா அது உள்ளுக்குள்ள இது வந்து சரி, இது வந்து தப்பு, இதை நீ இப்படி பண்ணிருக்க கூடாது, இதை நீ இப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு வஸ்து சொல்லிட்டே இருக்கும் இல்லையா? வள்ளுவர் கூட சொல்றாரு இல்லையா, தன்னெஞ்சறிவது பொய்யற்க அப்படின்னு. அவர் அந்த நெஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் என்ன சொல்றாருன்னா சாட்சி அப்படின்னு அர்த்தம். நமக்கு அந்த ஆத்ம சாட்சின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆத்ம சாட்சின்னு அர்த்தம் நமக்குள்ள ஒருத்தன் வந்து ஆத்மஸ்வரூபமா இருக்கக்கூடிய பகவான் சொல்லிட்டே இருக்கான், நீ இது எது பண்ணிருக்க, இது எது பண்ணக்கூடாது, இது எது பண்ணலாம், இது எது நீ பண்ணல அப்படிங்கிறத நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒருத்தர் வந்து காண்பிச்சுட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் ஆத்மா அப்படின்னு பேர். அவருக்கு பசி, தாகம், தூக்கம், மோகம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து இந்த உடலை மாத்திண்டே இருப்பார். இன்னைக்கு வந்து நமக்கு இந்த மனிதன் அப்படிங்கக்கூடிய இந்த பர்டிகுலர் உடல்ல அந்த ஆத்மாவானது இருந்துட்டு இருக்கு. இந்த மனித உடல்ல நம்ம அந்த எப்படி அதை பயன்படுத்திக்கிறோமோ, இந்த மனித வாழ்க்கைய சரியானபடி ஒரு நெறிமுறையோட வாழ்ந்தோமே ஆனால் இந்த ஆத்மாவானது என்ன பண்ணும்னா பகவானோட ஐக்கியமாயிடும். புரியுதா? அதாவது பகவானோட ஐக்கியமாகும்னா திரும்பி பிறப்பு இறப்பு அதுக்குள்ள மாட்டிக்காது. இந்த மனித உடலை, நமக்கு கிடைச்ச பாக்கியமான இந்த மனித உடலை பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணாதார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா பாத்தீங்களா? இந்த பெறுதற்கரிய மனித பிறவியை சரியானபடி உபயோகப்படுத்திட்டா இந்த ஆத்மாங்கிறது என்ன, அடுத்தடுத்த உடலை தேர்ந்தெடுக்காம பகவான்கிட்ட போயிடும்.
இந்த மனித உடல் கிடைச்சும் நம்ம வந்து அதை சரியா பயன்படுத்திக்காம இத வந்து கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இத சாதாரண லௌகிகமான சுகத்துக்காக இந்த உடலை நம்ம பயன்படுத்திண்டு நமக்கு விருப்பு வெறுப்புக்கு தகுந்தாற் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துண்டு இந்த வாழ்க்கையை நம்ம வீணடிச்சுட்டோம், இந்த உடலை வீணடிச்சுட்டோம்னு சொல்லி சொன்னா அடுத்த பிறவி என்னவா வருவோம், என்னவா பிறப்போம்னு நமக்கு தெரியாது. அதனாலதான் தாயுமானவர் சொல்றார், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அறிகிலேன் அப்படிங்கிறார். அது இதுன்னு நம்ம என்ன சொல்லுவோம், மிருகங்களை தான் சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் சொல்றார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான்றை தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? இத்தனை பிறவி நம்ம எடுத்தாச்சு, எடுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது என்ன அப்படின்னாக்கா, நாம எடுத்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த ஆத்மா வந்து யாத்திரை பண்ணிட்டே இருக்கு. ஒரு ஒரு உடலையும் எடுத்துட்டு அந்த உடல்ல வந்து ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கு, அதனால திரும்பி அடுத்த உடலுக்கு வருது, அதுல ஏதோ புண்ணியம் பண்ணி அடுத்த உடல். அப்படி நமக்கு ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணதுனாலதான் இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு. இதுல நம்ம என்ன சொல்றோம், இந்த மனித உடல்ல 1008 குறை சொல்றோம். இதுல நமக்கு இந்த வர்ண பேதங்கள்லாம் வேற நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவான் என்ன சொல்றார், அனைத்து ஜீவராசிகள்டையும் இருக்கக்கூடிய ஸ்வரூபம், அதாவது அந்த ஆத்மஸ்வரூபம் தான் கடவுள்னு சொல்றோம். அப்போ இங்க பேதம்ங்கிறதுக்கே இடம் இல்லை இல்லையா? இதுல நீ வேற நான் வேறங்கிறதுக்கே இடம் இல்லை. ஆனா வாழ்க்கை முறையில வேற, புரியுறதா? வாழ்க்கை முறை அவரவர்கள் கடைபிடிக்கக்கூடிய டிசிப்ளின்ல வித்தியாசம் இருக்கே தவிர சைதன்யமா நம்ம பார்க்க போனா அனைவரும் சமந்தான், அனைவரும் ஒண்ணுதாங்கிறது தெரியுது. ஆனா அதை உணர்ந்துண்டு அந்த அனுஷ்டானத்தோட இருக்கணும். அனுஷ்டானம்னா என்ன? சரியான நெறிமுறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இல்லையா? வாழ்க்கையை சரியானபடி வாழ்ந்தா அந்த இடத்துல எந்த விதமான பேதத்துக்கும் விஷயமே இல்லை. நமக்கு விருப்புக்கு வெறுப்புக்கு தகுந்தாற் போல வாழ்ந்துண்டு சும்மா வார்த்தைக்காக நான் எல்லாம் ஒண்ணு சமம் அப்படின்னு பேசுறதெல்லாம் விஷயம் இல்லை. நம்மளால ஒரு சின்ன கொசுக்கடியை கூட தாங்க முடியல, ஒரு நாள் கூட சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியல, காஃபி குடிக்காம இருக்க முடியல, ஃபேன் இல்லாம இருக்க முடியல. அப்படிலாம் இருந்துட்டு ஆத்மஸ்வரூபத்தை அடைஞ்ச ஞானியும் நானும் ஒண்ணுதான், மனிதர்களுக்குள்ள என்ன பேதம் இருக்குன்னு பேசுறதெல்லாம் பெரிய முட்டாள் தான். இப்போ ஞானிகள், மகான்கள், யோகிகள் இவாளுக்கும் நமக்கும் என்ன விஷயம்னு நம்ம பார்க்கணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது இந்த ஆத்மா அப்படிங்கிறத அவர்கள் நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய உடல்ல இருந்துட்டு இருந்தாலும் அவர்கள் இது வேற அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவர்கள் இந்த பசி, தாகம், தூக்கம், மோகம் இதெல்லாம் ஜெயிச்சவர்களா இருந்தார். அவர்கள் வந்து புலன்களுக்கு பின்னாடி ஓடினவா கிடையாது, புலன்களை வென்றவர்கள். அதனாலதான் அவர்களால முக்காலத்தையும் உணர்ந்து நமக்கு சொல்ல முடிஞ்சது. இப்போ ஒரு பெரிய ஞானியை பார்க்கிறோம், மகான்களை பார்க்கிறோம், காஞ்சி பெரியவா மாதிரி இருக்கக்கூடியவாளை பார்க்கிறோம், சிருங்கேரி பெரியவாளை பார்க்கிறோம், ரமண பகவான் இருந்தார், யோகிராம் சுரத்குமார் இருந்தார், சேஷாத்ரி சுவாமிகள் இருந்தார், இந்த மாதிரி நம்ம பரமஹம்சர் இருந்தார். இந்த மாதிரி நம்ம இந்த பாரத தேசத்துல நம்ம இந்த ஞானிகளை அடுக்கிண்டே போகலாம். பாரத தேசத்துல ஞானிகளுக்கு குறைச்சலே கிடையாது இல்லையா? அப்படி அவர்களால எப்படி நம்மள மாதிரியே ஒரு உடல்ல இருந்துட்டும் கூட அவர்கள் எப்படி இப்படி ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழ முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் வந்து தேக வத்திரிக்த ஆத்மா அஸ்தி அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள். இந்த உடல் அப்படிங்கக்கூடியவன் நான் இல்ல, இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு நாம் செய்யக்கூடிய அனைத்து செயலுக்கும் சாட்சியா எந்த ஒரு வஸ்து இருக்குமோ, இந்த உடல் போனாலும் எந்த ஒரு வஸ்து மீதமா இருக்குமோ, நமக்கெல்லாம் முன்னாடி, நம்ம இந்த உடலுக்கு முன்னாடி எந்த உடல்ல அந்த ஜீவன் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருந்ததோ அந்த ஸ்வரூபம் தான் ஆத்மா அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள் அவர்கள். அதனாலதான் நம்மளை போலயே இருந்தாலும் அவர்களை நம்ம வந்து வணங்குறதாகட்டும், அவர்களை பூஜிக்கிறதாகட்டும், அவர்கள்ட்ட நம்ம வினயபூர்வமா இருக்கிறதாகட்டும், எதனாலன்னா உருவத்துல வேணா நம்ம சமமா இருக்கலாமே தவிர அவர்கள் அடைஞ்ச நிலை அப்படிங்கிறது நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. மனிதனானவன் கடவுள் ஆகலாம். எப்படி அப்படின்னாக்கா, இந்த உடல்ல இருக்கக்கூடிய சைத்தன்யமான ஆத்மஸ்வரூபத்தை தன்னை தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து கடவுளும் நாமும் வேறில்லைங்கிற நிலைக்கு வரலாம். அதனாலதான் வந்து திருமூலர் சொல்றார், தன்னை அறிவது கேடில்லை, தன்னை அறிவது தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை அப்படின்னார். நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த கஷ்டமும் வேணாம், இன்னொருத்த வந்து நமக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவன் என்ன பண்றான்னா, நான் அப்படிங்கிறதுல இந்த ஒரு இண்டிவிஜுவலை சேர்த்துக்கிறான். நான் வந்து ஆண், நான் வந்து பெண், நான் வந்து ஒரு இந்த வர்ணத்தை சேர்ந்தவன், நான் வந்து கருப்பு, நான் வந்து சிவப்பு, நான் வந்து இந்த குலத்துல இந்த கோத்திரத்துல, நான் இன்னாருக்கு புள்ள இன்னாருக்கு பேரன் அப்படின்னு அவனே நிறைய டிஸ்கிரிப்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கான். ஆனா ஆக்சுவலா அவன் யாரு அப்படின்னாக்கா, அவன் அந்த சுத்தமான சைத்தன்யம், அந்த ஆத்மஸ்வரூபமே அவன் இல்லையா? அப்போ இந்த ஆத்மான்னு நீங்க பார்க்க போயிட்டீங்கன்னா இங்க வந்து இங்க ஆத்மாவை தவிர வேற ஒண்ணுமே இல்லை இல்லையா? மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானைன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பொம்மையை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிளாஸ்டிக்கால ஆன ஒரு பொம்மையை கொடுத்தோம்னா அது அந்த குழந்தை என்ன சொல்லும், அது கார் அல்லது பிளேன் அப்படின்னு சொல்லும். ஆனா ஒரு பிளாஸ்டிக்கை பத்தி நல்லா தெரிஞ்சவா என்ன சொல்லுவா, இது இந்த விதமான பிளாஸ்டிக், இது வந்து ஃபைபர் அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா? அப்ப ஃபைபரா பார்க்கும்பொழுது பொம்மை மறைஞ்சு போயிடுது, பொம்மையா பார்க்கும்பொழுது அது என்ன தன்மையில பண்ணிருக்குங்கிறது மறைஞ்சு போயிடுது. இப்ப ஆத்மான்னு நம்ம பார்க்க போனா நம்ம பார்க்கக்கூடிய அனைத்தும் ஆத்மா தான். ஆத்மானா என்ன? பகவான் தான் இல்லையா? பகவானை தவிர இங்க வேற ஒண்ணுமே இல்லை இல்லையா? அப்படி அந்த ஞானிகளானவர்கள் ஆத்மாவை தெரிஞ்சின்றவர்கள் எப்படி இருப்பான்னா, இந்த லோகம் முழுக்க அவர்களாகவே பார்ப்பார்கள். அவ பார்க்கக்கூடியவர்கள்லாம் எப்படி பார்ப்பான்னா, தன்னை போல அவரும் பகவான் அப்படிங்கக்கூடிய திருஷ்டியில அவர்கள் பார்ப்பார்கள். அது போக இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மகான்களை நாம எடை போடுறோம். மகான்களை நம்மளால நம்மளுடைய சிற்றறிவை வச்சுட்டு எடை போடவே முடியாது. விஹகானாம் யதா க்ஷுணிகானாம் ஜலேவாரி மிருகஸ்ய ச யதா பதம் ந திருஷ்யேதே ததா ஞானவதாம் கதிஹின்னு நமக்கு சாஸ்திரம் காண்பிக்கிறது. அதாவது கடலுக்குள்ள நீந்தக்கூடிய மீன்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய பாதையை யாராலையாவது சொல்ல முடியுமா? வானத்துல பறக்கக்கூடிய பட்சிகளுடைய பாதையை யாராலையாவது சொல்ல முடியுமா? அது கிழக்க நோக்கி போகும், தெற்க நோக்கி போகும், மேற்க நோக்கி போகும், கீழ் நோக்கி போகும், மேல் நோக்கி போகும்னு யாராலையாவது சொல்லிட முடியுமா? நீர்ல வாழக்கூடிய மிருகங்கள், நீர்ல வாழக்கூடிய நீந்தக்கூடிய வஸ்துக்குள்ள இது இப்படிதான் போகும்னு சொல்ல முடியுமா? அப்படி இந்த ஞானிகளுடைய நிலையை நம்மளால சொல்லவே முடியாது. அவர்கள் வந்து பார்க்க சிகப்பா இருந்தார், கருப்பா இருந்தார், குண்டா இருந்தார், ஒல்லியா இருந்தார்னு நம்மளுடைய சாமானிய திருஷ்டியில அவர்களை நம்ம எடை போடுறதுக்கு நமக்கு எந்த விதமான தகுதியும் இங்கே கிடையாது. பகவான நம்மளால நேரடியா பார்க்க முடியாது. இந்த ஞானத்தை அறிந்தவர்கள், ஞானத்தை உடையவர்கள் பகவானாகவே சொல்லப்படுறது. வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கீதையில சொல்றார். என்ன அறிஞ்சவன் ஆயிரத்தில் ஒருத்தன், யாரோ ஒருத்தர் தான் என்ன அறிஞ்சு என்ன ஸ்வரூபத்தை அறிஞ்சு இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட ஞானிகளை வந்து நம்ம என்ன சொல்றோம், பகவானுக்கு துல்லியமா நம்ம மதிக்கிறோம். வேத சாஸ்திரங்கள் இல்லாம சொல்றது. எத்தனையோ சன்னியாசிகள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு காஞ்சி பெரியவாள்லாம், காஞ்சி சம்பந்தப்பட்ட காஞ்சி பெரியவர்களுடைய இன்னைக்கு பால பெரியவா, இன்னைக்கு புது பெரியவா பரியந்தம் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே. அதே மாதிரி சிருங்கேரி பெரியவா இவாள்லாம் எல்லாரையும் நம்ம அந்த பரம்பரையா பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். யோகிராம் சுரத்குமார் இருக்கார், சேஷாத்ரி சுவாமிகள் இருக்கார், ரமண பகவான் இருக்கார். இப்படி எத்தனையோ மகான்கள் அவர்களெல்லாம் நமக்கு கடவுளுக்கு துல்லியமா அவர்களை வணங்கக்கூடிய காரணம் என்னன்னா, அவர்கள் பகவானை உணர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா பகவானை கண்டவர்கள். விவேகானந்தர் கேட்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட, நீங்க பகவானை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். எல்லாரும் ஒரு ஒருத்தர் வழியை சொன்னாலே தவிர இதுக்கு சரியான பதில் பரமஹம்சர் தான் சொன்னார். அவர் என்ன சொன்னார், நான் பார்த்துட்டு இருக்கேன், உன்னை விட பகவானை நான் நெருக்கமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னதான் அவர் வந்து அவர்கிட்ட சிஷ்யனா வந்தார் அப்படின்னே சொல்லுவார். இந்த மாதிரி அடைஞ்சவர்களுக்கு அதுக்கு கஷ்டமே கிடையாது இல்லையா? வேதமே வந்து என்ன சொல்றது, இப்படி இந்த ஞானமானது கொட்டி கிடக்கு, இதை யாருமே அனுபவிச்சுக்கிறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றா இல்லையா? வள்ளலார் கூட அதை சொன்னதா சொல்லுவா. அதாவது கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிக்கொண்டேன் அப்படின்லாம் சொல்றா. அது சில பேர் வள்ளலார் சொன்னதா சொல்றா, சில பேர் இல்லைங்கிறா. அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத மாத்திரம் நம்ம தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். இப்படி ஞானமானது இப்படி அப்படி கொட்டி கிடக்கு, இது யாருமே அதை உபயோகப்படுத்திக்க மாட்டேங்கிறா. பகவானானவர் இங்க நிறைஞ்சு இருக்காரு, இது யாருமே உணர மாட்டேங்கிறாளே. பகவானானவர் ஏதோ ஒரு கோவில்ல மாத்திரம்தான் இருக்காரு, ஏதோ ஒரு சிலையில மட்டும்தான் இருக்காரு, ஏதோ ஒரு போட்டோல தான் இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமே. ஆனா அப்படி இல்லை, பகவானானவர் நீக்கமற நிறைஞ்சு இருக்கார், நமக்குள்ளேயே இருக்கார் அப்படிங்கிறத தெள்ளத்தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கேன்னு நமக்கு திருமூலர் காண்பிக்கிறார் இல்லையா? அதாவது நம்ம இந்த ஸ்வரூபத்துக்குள்ள பகவான் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பக்குவம் வேணும். எல்லாராலையும் அதை தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் விதிமுறைகள் நமக்கு வச்சிருக்கா.
எது அப்படின்னாக்கா, கார்த்தால இந்த மணிக்கு ஏந்துக்கணும், இத்தனை மணிக்கு படுத்துக்கணும், இப்ப இன்னத்தை சாப்பிடணும், இன்னத்தை சாப்பிடக்கூடாது, இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாது, உடல்ல தேவையான அளவுக்கு உஷ்ணமாகட்டும் குளிராகட்டும் எல்லாத்தையும் இப்படிதான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உடல் அப்படிங்கிறது பேணி காக்க வேண்டியது. இந்த உடலை வந்து உதாசீனப்படுத்தப்படாது. இந்த உடல் கிடைச்சிருக்கு இல்லையா, அதை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். ஏன்னா இது பகவான் இருக்கக்கூடிய கோவில், உள்ளம் பெரும் கோவில், ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த பகவான் வந்து நமக்குள்ள இருந்துட்டு இருக்கார், அவருடைய கோவிலா அது சொல்லப்படுறது இந்த உடல் இல்லையா? அப்போ இது எந்த இடத்துல, இந்த இடத்துல வந்து ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ இது மாதிரி ஏதாவது ஒரு பேதம் இருக்கா நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதுல பேதமே கிடையாது. இதை வந்து எல்லா நாளையும் உணர முடியும் அப்படிங்கிறதுனாலதான் பொதுவா இது சொல்லப்படுறது. இதை அடைஞ்சவர்கள் எல்லாருமே ஞானிகள். பகவான் வந்து சங்கர பகவத்பாதால் சொல்றார், இந்த அறிவை யாரு அறிஞ்சிருக்காளோ ஏஷா மனிஷா மம சாண்டாலோஸ்து சதுத்விஜோஸ்து குருரித்யேஷா மனிஷா மம அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யாரு இந்த ஞானத்தை அடைந்தவர்கள், ஆத்ம ஞானத்தை அடைந்த ஆத்ம ஞானிகளாக இருப்பார்களோ அவர்கள் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தார்டியமான நம்பிக்கை, என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர பகவத்பாதால் சொல்றார். அப்படி இந்த அத்வைதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அனைத்திலும் பகவானை பார்க்கிறது, அனைத்திலும் இறைவனை காணல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியான வார்த்தையா இருக்கு. அனைத்திலும் இறைவனை காணல். பகவானை தவிர இங்க வேற ஒண்ணுமே இல்லை, எல்லாத்துலயும் பகவானையே பார்க்கக்கூடிய ஒரு பார்வை வந்துருதுன்னா நம்ம ஞானி அப்படிங்கக்கூடிய நிலையில இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து சாதாரணமா வார்த்தையில சொல்லலாம், அது பார்க்கறது நடைமுறையில சாதாரணம் இல்லை. இப்படி மகான்கள்லாம் அப்படி பார்த்தார்கள், அதனாலதான் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கார்கள். இன்னைக்கும் நம்ம எத்தனை எவ்வளவோ சொல்றோம், எனக்கு எத்தனையோ மிராக்கிள்ஸ் நடந்தது அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? அவர்கள் அதை அடைஞ்சுட்டா அவர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப துச்சம். இந்த லோகத்துல நமக்கு தேவையான வஸ்துக்கள்லாம், எனக்கு விவாகம் ஆகல, எனக்கு நோய் நிவர்த்தி ஆகல, எனக்கு அந்த விஷயமாகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தை பிறக்கணுங்கிறதெல்லாம் அவர்கள் ரொம்ப சர்வ சாதாரணமா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு ரொம்ப துர்லபமானது என்ன தெரியுமா, இந்த ஆத்மஸ்வரூபத்தை யாராவது தெரிஞ்சுக்கிறதுக்கு வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் வந்து பெரிய சிரமம். அது யாருமே இன்னைக்கு மகான்கள்ட்ட போய் கேட்கறதா நமக்கு தெரியல, ரொம்ப சில பேர் தான் இல்லையா? அதனால இப்போ முக்திர்னோ சதகோடி ஜென்ம சுகிருதை புண்ணியர் வினான லப்யதே அப்படின்னு சொல்லிட்டு 100 கோடி ஜென்மா புண்ணியம் இருந்தாதான் அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதனால அந்த அந்த ஞானத்தையே அந்த மகான்களால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த லோகாயகமா அந்த லௌகிகமா இருக்கக்கூடிய தேவைகள் இதெல்லாம் வந்து அவர்களால சர்வசாதாரணமா பூர்த்தி பண்ணிட முடியும். அதனால என்னைக்குமே நம்மள மாதிரியே இருக்கிறா அப்படிங்கிறதுனால மகான்களை நம்மளோட ஒப்பிடக்கூடாது. மகான்களை நம்ம என்னைக்கும் கௌரவத்தோட மரியாதையோட நமஸ்கரிச்சுட்டே இருக்கணும். வேதங்கள் கூட நமக்கு என்ன காண்பிக்கிறது அப்படின்னாக்கா, ஆத்மஜம் ஹ்யர்ச்சஜேத் பூதிகாமஹ. இந்த பஞ்சபௌத்திகமா இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய நாம எல்லாருமே இந்த சன்னியாசிகள், மகான்கள், ஆத்ம ஞானிகளை வந்து பூஜிக்கணும், அவர்களை சேவிக்கணும், அவர்களுக்கு சுஷ்ரூஷ பண்ணணும், அவர்கள் கூட இருந்து அவர்களுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும். எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக வாழ்க்கையில வாழக்கூடிய நமக்கெல்லாம் நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பிரத்யட்சமா கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கருணா சமுத்திரம், ஒரு கல்பக விருட்சம் இந்த சன்னியாசிகள்னு சொல்லப்படுறது. இந்த சன்னியாசிகள் நம்ம நமஸ்காரம் பண்றதுனால என்ன அப்படின்னாக்கா, நமக்கு இந்த இகலோகத்துல தேவையான எல்லாம் நமக்கு கிடைச்சிடுறது. பரலோகத்துக்கு தேவையான ஞானமும், ஞானத்தை அடைஞ்சாதான் மோட்சம்னு இருக்கு இல்லையா? ஞானாதேவது கைவல்யம் அப்படின்னு வேதம் சொல்றது. ஞானத்தை அடைஞ்சாதான் மோட்சத்தை அடைய முடியும். அந்த ஞானத்தை உபதேசம் பண்ணக்கூடியவர் யாரு? குருமார்கள். குருமார்கள்னா யாரு? ஆத்ம ஞானத்தை அடைந்தவர்கள் குருமார்கள் இல்லையா? குருன்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஞானம் அப்படிங்கக்கூடிய ஒளியினால அஜ்ஞானம் அப்படிங்கக்கூடிய இருளை போக்கி நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர்கள் அர்த்தம். அஜ்ஞானங்கக்கூடிய இருளை போக்கி ஞானங்கக்கூடிய ஒரு ஒளியை வந்து நமக்கு கொடுத்து இந்த சம்சார பிரமணம், இந்த பிறப்பு இறப்புல இருந்து நம்மளை கரதேத்துறதுனால அவர்களுக்கு குரு அப்படின்னு பேர் இல்லையா? தீர்ணாக ஸ்வயம் பீம பவார்ணவம் அஹேதுனா அஞ்ஞான பிதாரஜந்தா அப்படின்னு சொல்றது. அவர்கள் வந்து இதுல இருந்து கடந்து போயிட்டார்கள், திரும்பி அவ பிறப்பு இறப்புக்குள்ள வரப்போறது இல்ல. அவ என்ன பண்ணிட்டா, தான் போயிட்டேன் அப்படிங்கிறதுனால மாத்திரம் இல்ல, இங்க இருக்கக்கூடியவள் யார் யாரெல்லாம் இங்க தத்தளிச்சுருக்காளோ அவர்களும் அதை அடையணும்னு சொல்லிட்டு எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம அவர்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால எல்லாரும் இந்த சன்னியாசிகள் மகான்கள் காஷாய தண்டமாத்திரேன யதி பூஜ்யோ ந சம்சயா, யாரா இருக்கட்டும் நமக்கு இந்த காஷாயத்தை உடுத்தின்னு இருக்கா, ஒரு தண்டக மண்டலம் வச்சுட்டு இருக்கான்னா அவர்கள் சாட்சாத் பரமேஸ்வரன், அவர்கள் சாட்சாத் நாராயணன் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒரு பூமியில ஒரு கட்டையை கீழே போட்டா எப்படி விழுமோ அந்த மாதிரி இந்த சன்னியாசிகள் எல்லாம் பார்த்தா நமஸ்காரம் பண்ணணும். நமக்கு வந்து அந்த இடத்துல எந்த விதமான அகங்காரமும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய படிப்பு, பதவி, பணம், பட்டம் இது எதுவுமே அந்த இடத்துல வேலை செய்யாது. ஞானத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பரம துச்சம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கணும். அவர்கள்ட்ட நம்ம எப்பயுமே ரொம்ப வினயத்தோட இருக்கணும், ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட இருக்கணும். அதனால ஞானிகளுடைய நிலையை நம்மளால சொல்லவே முடியாது. இப்போ ரமண பகவான் ஒரு மாதிரி இருந்தாரு, காஞ்சி பெரியவர் ஒரு மாதிரி இருந்தாரு, யோகிராம் சுரத்குமார் ஒரு மாதிரி இருந்தாரே அப்படின்னு நமக்கு தோணும். அவர்களுடைய நிலை நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எப்படி கடலுக்குள்ள போகக்கூடிய நீந்தக்கூடிய மிருகங்களுடைய பாதையை சொல்ல முடியாதோ, வானத்துல பறக்கக்கூடிய பட்சிகளுடைய பாதையை சொல்ல முடியாதோ, அப்படி ஞானிகளுடைய நிலையை சொல்லவே முடியாது. அனுஷ்டானம் அப்படின்னா அது எப்படி வாழணும்னு காஞ்சி பெரியவா மாதிரி காண்பிச்சு கொடுக்கிற மகான்களும் நமக்கு இருக்கா. ஒரு ஞானி அப்படிங்கக்கூடியவர் எப்படி இருக்கணும், பற்றற்ற நிலையில இருக்கணும்னா பகவான் ரமணர் மாதிரியும் நமக்கு காண்பிச்சு கொடுக்கறதுக்கு இருக்கா இல்லையா? அப்படி இந்த லெவல்ல ஒரு ஹையஸ்ட் லெவல்ல எப்படி அனுஷ்டானம், இந்த இடத்துல ஹையஸ்ட் லெவல்ல ஒரு அத்வைத தத்துவத்தை சங்கர பகவத்பாதால் நமக்கு எப்படி உபதேசம் பண்ணாரோ அப்படியே வாழ்ந்து காண்பிச்சு இருந்த மகான்கள், இந்த சரீரத்துல கொஞ்சம் கூட பற்று இல்லாம வாழ்ந்த மகான்கள். அதனால நம்ம இதை புரிஞ்சு, இதனுடைய விஷயத்தை தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். எந்த ஞானிகளையும் யாரோடையும் ஒப்பிடக்கூடாது. இன்னைக்கு சாமானிய மனிதர்களையும் ஞானியோட ஒப்பிடுறா, ஞானிகளையும் இன்னொரு ஞானிகளையும் ஒப்பிட்டு பார்க்கிறா. அதனால இதுல மேல கீழே அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய அத்வைத மதத்துல நம்ம வந்து ஆச்சாரியால் நமக்கு வந்து ஷண் மதத்தை கொடுத்துருக்காரு. அதுல கணபதி ஆகட்டும், சுப்பிரமணியர் ஆகட்டும், அம்பாள் ஆகட்டும், பரமேஸ்வரன் ஆகட்டும், பெருமாள் ஆகட்டும், இப்படி எல்லா தெய்வத்தையும் நம்ம ஒரு போல பார்க்கணும். சூரியன் ஆகட்டும், இப்படி இந்த ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவம் இருக்கு இல்லையா? அதை வந்து இந்த கணபதி ரொம்ப உயர்ந்தவர், இல்ல சுப்பிரமணியர் தான் உயர்ந்தவர், இல்ல சிவபெருமான் தான் உயர்ந்தவர், இல்ல பெருமாள் தான் உயர்ந்தவர், இல்ல அம்பாள் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பிரிச்சு பார்க்கறதுக்கு இல்லை. அவரவர்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு பிரியம் இருக்கும், பக்தி இருக்கும், ஸ்ரத்த இருக்கும். ஆனா யாருக்கும் எந்த வழியில போனாலும் கடைசியில சேரக்கூடியது அந்த சைத்தன்யமான அந்த பகவான்கிட்ட தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அநேகமான நதிகள் தான் இருந்தாலும் அதை சேரக்கூடிய இடம் கடல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எந்த ஞானிகள்கிட்ட நமக்கு ஸ்ரத்தா பக்தி வர்றதோ அவர்கள்ட்ட இருந்து அவர்களுக்கு சுஷ்ரூஷ பண்ணி அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசத்தை நம்ம கேட்டுண்டு அவர்கள் எப்படி வாழ சொல்றார்களோ அதை உபதேசமா வச்சுட்டு வாழ்க்கைய நம்ம பவித்திரமாக்கிண்டு நாமும் அவருடைய அனுகிரகத்தினால நம்ம ஞானத்தை அடைஞ்சு மோட்சத்துக்கு அடையறதுக்கு உண்டான பிரயத்தனம். அது வந்து அநேக ஜன்ம சம்சித்தஸ்ததோ யாதி பராங்கதின்னு பகவான் சொல்றார். அநேக ஜன்மா புண்ணியம் வேணும்பா, முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கிற. அப்ப ஏதோ ஒரு ஜென்மால நமக்கு கிடைக்க போறதுன்னு சொல்றார். ஆனா பகவானே இன்னொரு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. இப்ப நான் ஞானத்தை அடையறதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா எனக்கு அதுல ஒரு தடசம் வந்துடுறது. நான் முயற்சி பண்றேன், இத்தனை நாள் நான் எப்படியோ வாழ்ந்துட்டேன், இனிமேல் ஒரு ஞானி ஒரு குருவை அடைஞ்சு அவர்களுக்கு சுஷ்ரூஷ பண்ணி நான் அந்த ஞானத்தை அடையணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். திடீர்னு நான் மரணிச்சுட்டேன், எனக்கு மரணம் சம்பவிச்சிருது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அனித்தியமானது இல்லையா, என்னைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ என்ன சொல்றார், அப்ப பகவான் சொல்றார், நஹி கல்யாண கிருத் கஷ்டது துர்கதின் தாதகச்சதி அப்படிங்கிற. நீ இந்த ஞானத்தை அடையணும்னு முயற்சி பண்ணி ஒரு 4 படி ஏறி இருந்த அப்படின்னாக்கா, 100 படி இருக்குன்னா 4 படி ஏறி இருக்கேன்னா திரும்பி அடுத்து உனக்கு பாக்கி இருக்கிறது 96 படி தானே தவிர மீதி 4 கிடையாது. சில பேர் 60 படி ஏறிவிட்டா இன்னும் 40 படியில இருக்கு, ஆனா 60 படியில மரணம் சம்பவிச்சிருக்குன்னா திரும்பி நீங்க 60 படிக்கு அப்புறம் 61ல இருந்து அடுத்தது நீங்க பிரயாணம் பண்ண வேண்டிய தவிர திரும்பி 1ல இருந்து வரமாட்டேன், அது ஒரு க்ஷணம் கூட நீங்க கீழே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரட்டோபிஜாயதே அதுவா யோகினாம் ஏவ குலே பவதி தீபதாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கீதையில சொல்றார். நம்ம இந்த தர்மத்துக்காகவும் அனுஷ்டானத்துக்காகவும் ஞானத்துக்காகவும் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி நம்ம பண்ணியிருந்தோம்னா அது 1% கூட அது குறையாது. காஞ்சி பெரியவா ஒரு விஷயம் சொல்லுவா, நீ பண்ணின பாபத்தை குறைக்கிறதுக்கு பகவானுக்கு ரைட்ஸ் உண்டு, ஆனா நீ பண்ணின புண்ணியத்தை குறைக்கிறதுக்கு பகவானுக்கு கூட ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. எவ்வளவு ஆழமான வார்த்தைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால என்னைக்குமே மகான்கள்ட்ட ஞானிகள்கிட்ட சன்னியாசிகள்கிட்ட ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட நம்ம இருக்கணும். என்னைக்கும் ஒரு ஞானியை இன்னொரு ஞானியோட ஒப்பிடக்கூடாது. அவரவர்களுக்கு விருப்பமான சன்னியாசிகள் இருக்கலாம், இன்னொரு சன்னியாசியை துவேஷம் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். சன்னியாசிகளை துவேஷம் பண்றது அப்படின்னாக்கா தஸ்ய புத்ராதாத உபஜந்தி சுஹ்ருத சாது கிருத்யாம் துஷந்த பாப கிருத்யாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதம் என்ன சொல்றது, இந்த சன்னியாசிகளை நம்ம நமஸ்காரம் பண்றதுனால அவர்கள் எவ்வளவு புண்ணிய செயல்கள் பண்ணிட்டு இருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மகான்கள் நிறைய பூஜை, நிறைய ஜபம், நிறைய யாத்திரை இதை பண்ணிட்டே இருக்காவ. யாருக்காக பண்றா? இப்ப நம்மள மாதிரி குடும்பமா, குழந்தைகளா, மனைவியா, மக்களா, உற்றார் உறவினர்களா யாருமே இல்லை. ஆனா அவ அவ்வளவு புண்ணியம் பண்றா. இதெல்லாம் யாருக்கு வந்து கிடைக்கும்னா, யார் ஒருவர் அவர்கள்ட்ட பக்தி ஸ்ரத்தையோட இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வாளோ, அவர்கள் கை தூக்கி நன்னா இருப்பா அப்படின்னு சொன்னா அவர்கள்ட்ட அவர் பண்ணக்கூடிய புண்ணியங்கள்லாம் வர்றது அப்படின்னு சொல்ற. அதுவே இந்த மகான்கள் சன்னியாசிகளை பத்தி அவதூறு பேசினான்னா அவர்கள் ஏதோ ஒரு முன்ஜென்மால ஏதாவது ஒரு பாப செயல் பண்ணியிருந்தா அந்த பாபங்கள்லாம் யார் அவரை பத்தி அவதூறு பேசினாலோ அவர்களை வந்து சேர்றதுன்னு வேதம் வந்து எச்சரிக்கை பண்றது. அதனால எந்த மகான்களையும் நாம வந்து தராசு வச்சுட்டு அவர்களை வந்து ஜட்ஜ் பண்றதுக்கு நமக்கு எந்த யோக்கியத்தையும் இல்லை. அவரவர்கள் எந்த சன்னியாசிகள்கிட்ட மனசு போறதோ அந்த சன்னியாசிகள்கிட்ட இருந்துண்டு பக்தி ஸ்ரத்தையோட பணிவோட இருந்துண்டு எந்த சன்னியாசிகளையும் யாரோடையும் கம்பேர் பண்ணாம எல்லார்கிட்டையும் அன்போட இருந்துண்டு. ஏன்னா நம்ம சாமானிய மனிதர்கள்ட்டையும் அன்போட இருக்கணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அன்பும் சிவமும் வேறென்பார் அறிவிலார்னு சொல்றோம் இல்லையா? அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பரேன்னு திருமூலர் சொல்றார். அப்படி எல்லா ஜீவராசிகள்ட்டையும் அன்போட இருக்கணும்னா அந்த பகவத் ஸ்வரூபமா இருக்கக்கூடிய இந்த சன்னியாசிகளை நம்ம எப்படி பார்க்கணும்? அதனால எந்த இடத்துலையும் யாருக்கிட்டையும் துவேஷம் வச்சுக்கப்படாது, எந்த மகான்களையும் அவதூறா பேசப்படாது. அப்படி இருந்துட்டு நம்ம வாழ்க்கையை பவித்திரமாக்கிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆத்மா அப்படின்னா என்ன, அந்த ஆத்மஸ்வரூபம்னா என்ன, அந்த ஆத்மாவுடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சுட்ட ஞானிகளுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம். இனிமேற்கொண்டு இது மாதிரி பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து சிந்தனை பண்ணலாம். சிவசிவா, ராம ராம் ராம ராம்.